அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மலைக்கும் இப்படியே வந்தோம்னா இது வரைக்கும் பாருங்கள் அண்ணாமலையார் மலை. இந்த மலைக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. மலைக்கும் மலைக்கும் தொடர்பு இருக்கிறதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. ஆனால் இந்த மலை கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டருக்கு இந்த இருபதா இந்த பக்கம் இருக்குது. இந்த மலைக்கும் இந்த மலைக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. இப்போது இந்த மலை வந்து அந்த ம நிலச்சரிவு ஆச்சு பார்த்தீங்களா மலைக்கு மேலே, அந்த சரிவான அந்த நாளில் இந்த மலையிலையும் அதே மாதிரி ஒரு சரிவாச்சு. அதையும் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த மலை இந்த கிரிவல பாதையில் இருக்கிற கௌதம மகரிஷி அவர் இந்த மலையில் ஒரு குகையில் வந்து தியானம் பண்ணாங்க, தவம் பண்ணாங்க அந்த காலத்துலேயே. ஸோ வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை அப்படின்னாவே மலையும் மலை சார்ந்த இடங்களும் பற்றி சொல்லலாம். இந்த வீடியோ எதுக்காகனா வந்து திருவண்ணாமலை நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. நான் தியானம் பண்ணுறதுக்காக ரெகுலராக தனிமையை தேடி வருவோம். அப்படி வரும்போது இந்த இடம் கிடைச்சதுனால இந்த இடம் நான் உங்களுக்காக பதிவு பண்ணுறேன். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆவாரம் வளரும். இந்த பூ இருக்குது பார்த்தீங்களா, இந்த பூவை வந்து நம்ம டைரெக்டாகவே பறித்து சாப்பிட்லாம். அது வந்து மூல நோய்க்கு பயன்படுத்தலாம். நிறைய விஷயங்களுக்கு தலையில் த அரைச்சி பூசுறதுலேருந்து உள்ளே நம்ம சாப்பிட்றது வரைக்கும் நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். மஞ்சள் காமாலைக்கு பயன்படுத்தலாம். நிறைய நிறைய விஷயங்களுக்கு பயன்படுத்தலாம். அதை பற்றி முறையாக நீங்கள் படிச்சுட்டு அதை பயன்படுத்திக்கோங்க. இப்போ இந்த வீடியோ எதுக்காகனா தியானம் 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 அப்படின்றது தான் நம்மளுடைய முழு நேரம் இது. அப்புறம் நம்ம கூட நம்ம ஐயா வந்திருக்காரு, தணிகாசலம் ஐயா வந்திருக்காரு. என்னடா டாப் ஆங்கிள் வச்சுக்கிறேன்னு நினச்சிக்க போகிறீங்க. ஐயா ஒரு ஹைட்டே பார்த்தீங்கன்னா, சாமி எவ்வளோ ஹைட்டுக்கிறீங்க நீங்கள்?
Six point three
Six point three இருக்கார். அதனால எப்படி எடுத்தாலும் இவ்வளோ ஹைட் தான் எடுக்க முடியும். நம்மளுக்கு வந்து தியானம் சார்ந்து அதெல்லாம் நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு பேசிக்காக தெரிஞ்சாலும் கூட அதையும் தாண்டி நம்ம அவர் அவர் வந்து எவ்வளோ கோவில்களுக்கு என்ன சொல்கிறது. உங்களுக்கு என்ன சாமி வயசு ஆகுது இப்போது?
seventy five
எழுபத்தி எழுபத்தைந்து வயசு ஆகுது. எழுபத்தைந்து ஆண்டுகளாகவே இவர் வந்து பிரம்மச்சாரியம் வந்து கடைப்பிடிச்சிட்டு திருமணம் பண்ணிக்காமல் ஆன்மீகம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் வந்து சாமி நீங்கள் எந்தெந்த மாநிலத்திலலாம் போயிருக்கீங்க?
எல்லாம் கம்ப்ளீட்டாக த்ரூ அவுட்.
த்ரோட் மீன்ஸ் அதை எங்கெங்க எங்கே சாமி?
இமாலயாவில் மூணு வருஷம் இருந்தேன். இமாலயாவில் காஷ்மீர், ஜம்மு, கட்ரா, நேபாள், கிப்பால் எல்லாம் மூணு வருஷம் இருந்தேன்.
ஆ ஆ ஆ
நடந்த இதுலேருந்து ஹரித்வார், ரிஷிகேஷ் நடந்த இமாலயா சுற்றிருக்கேன் மூணு வருஷம்.
ஆ ம்
கட்ரா தேவி, ஜோலாமுகி எல்லாம். அப்புறம் மகாராஷ்டிரா, பண்டரிபூர், யூபி, எம்பி, பாரா லிங்கத்துக்கும் போயிருக்கேன்.
ஆ ஆ
எல்லா லிங்கத்திலும் சிவராத்திரி டைமில் அபிஷேகம் பண்ணியிருக்கேன், பூஜை புனஸ்காரம் பண்ணியிருக்கேன்.
ஆ ம்
சதிக்கு சிவராத்திரி டைமில் எவ்வளோ ஈஸ்வரன் கோயில் ஸ்தாபனம் பண்ணியிருக்கேன்.
ஆ ஸ்தாபனமே பண்ணியிருக்கீங்களா?
சிவராத்திரி டைமுக்கு ஸ்தாபனம் பண்ணியிருக்கேன்.
ஓ சூப்பர். ஆ ஆ
கார்வார ஜில்லா, கார்வார ஜில்லா, கோ இது ஆத்திர கோவா பக்கம் கார்வார ஜில்லா.
ஆ ஆ
அப்புறம் வந்து உப்ளி உப்ளி தார்வாடா, அப்புறம் சிக்மகளூர் சக்கரப்பட்டினம், விஸ்வநாதர் காசிக்கே சிவராத்திரிக்கே ஸ்தாபனம் பண்ணியிருக்கு.
ம். ம். சூப்பர்.
பதிமூணு ஆஞ்சநேயர் கோயில் கட்டியிருக்கு. அனுமன் ஜெயந்திக்கே ஸ்தாபனம் பண்ணியிருக்கு.
ஆ ஆ ஆ ஆ பதிமூணு ஆஞ்சநேயர் கோயில் கட்டியிருக்கீங்க.
கோயில் கட்டியிருக்கோம் சொந்தமாக நம்ம கையால்.
அது எந்தெந்த ஊரில் சாமி?
நிறைய இடத்துல இருக்க, பப்ளிக்கு வேண்டாயா.
ஓகே சார், நல்லது நல்லது. இப்போ வந்து நீங்கள் தமிழ்நாட்டுக்கு, நீங்கள் பூர்வீகம் தமிழ்நாடு தானா?
திருவள்ளூர்
திருவள்ளுவர். ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டில் விட்டு நீங்கள் வேறு ஒரு நாட்டுக்கு போயிட்டீங்க, மாநிலத்துக்கு.
போயிட்டீங்க. வேண்டாம், இங்கே இங்கே வாத்தாவரணம் நம்ம ரிலேஷன் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிட்டேன்.
ஆ, இப்போ எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க?
தெரியும் இல்லை, ஏதாவது பெரிய ಒಂದು ದೊಡ್ಡ ಸ್ಥಾನ பண்ணோம் ஜனங்களுக்கு நம்மால் க அந்த ப உத்தர பக்கம் நிறைய வன்னியம் இருக்கும்.
ம்.
இங்கே ஏதாவது ஒரு பெரிய சாதனை பண்ணி ஜனங்களுக்கு சாந்தி சமாதானம் பீஸ் ஆஃப் மைண்டுக்கு வழி பண்ணணும்.
சரி சாமி. இப்போ வந்து சில பேர் வந்து அருள்வாக்கு சொல்லுவாங்க, சில பேர் வந்து அந்த யாகம் வளர்ப்பாங்க, ஹோமம் பண்ணுவாங்க, சில பேர் வந்து கோயில் கட்டுவாங்க. அதுமாரி வந்து ஒவ்வொருத்துக்கும் ஒரு ஒரு மனிதர் வந்து ஒவ்வொரு இடத்துக்கு ஸ்பெஷலாக இருப்பாங்க, ஸ்பெஷலிஸ்ட்டாக இருப்பாங்க.
ஒரு ம்
இப்போ வந்து நம்ம வந்து தியானத்துக்கு சொல்லிக் கொடுக்குறோம், கோவிலில் அதை பண்ணுறோம்.
ம்
இப்போ நீங்கள் வந்து நீங்கள் இப்போ இந்த விஷயத்தில் இந்த விஷயம்னா நீங்கள் என்கிட்ட வரலாம் அப்படின்னா நீங்கள் எந்த விஷயத்தை சாமி நீங்கள் சொல்லுவீங்க?
ம் நான் சன்ன வயசுலேருந்து பள்ளிக்கூடம் போக சொல்ல பரமாத்மா தியானம் சங்கராச்சாரி நமக்கு வழிகாட்டினவர், ஜெகத்துக்குரு சங்கராச்சாரி.
ஆ. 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 ஆ.
அவர் புக்கை படித்து படித்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் இவங்க ரெண்டு பேர் புக்கையும் படித்து படித்து தர்ம காரியம் ப புதுசாக கட்டுறது பெருசு இல்லை, பாழாக போனதுக்கு கட்டணும். ஸ்கூல் கட்டுறதுல இன்கம் இருக்குது, ஜனம் பிஸ்னஸாக பண்ணிச்சப்போ. அதனால் கோவில் கட்டுறதுல பாழான கோவில் கட்டுறதுல யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் பண்ணுறதில்ல. அங்கே நாலாத்தர பிரச்சனை இருக்கும், ஜனம் கோஆப்ரேட்டிவ் இருக்காது, ஏழ்மையான கிராமம் இருக்கும். அதுக்கு என்ன வேணுமோ தெய்வ சக்தி பிரயோகம் பண்ணி தர்ம காரியம் பண்ணி ஊர் தெய்வக்கு ஜவாப்தாரி கொடுத்துருணும். எதுவுமே நான் ஜவாப்தாரி வச்சுக்கிறது இல்லை, எல்லாம் ஊர் தெய்வம் கொடுத்துருவேன்.
ஆ.
இது நமக்கு இதுவானது.
ஆ.
அதனால பூர்வ ஜென்ம சுக்கிரதா பல திருவேற்காடு இதெல்லாம் நாங்கள் வந்து சன்ன வயசில் படிக்க சொல்ல ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு அதை கசை உடச்சி தீபம் ஏற்றிட்டு வந்தது ஐம்பது வருஷம் முஞ்ச.
ஆ.
இப்போல்லாம் பெரிய சேத்திரம் ஆகி போச்சு. அது மாதிரி நான் எங்கே போய் பூஜை பண்ணிட்டு வரணும், அது நாலு படம் ஒரு நல்ல நிலைக்கு வந்துடுது.
ம். சரி சாமி. இப்போ வந்து உங்களை நான் வந்து தொ இப்போ இந்த இந்த விஷயத்துக்காக உங்களை நான் வந்து தேடணும் அப்படின்னா எந்த விஷயத்துக்காக உங்களை நான் தேடலாம்? நீங்கள் வந்து எனக்கு என்ன சொல்லிக் கொடுப்பீங்க?
எந்த பிரச்சனை இருந்தாலும் வந்து நம்மக்கிட்ட பேசணும், நான் அதுக்கு பரிகாரம் பண்ணி கொடுக்குறேன்.
பரிகாரம் நீங்கள் பண்ணி கொடுக்குறீங்க.
அதுக்கு ஒரு ஒரு நிமிஷம் அவங்க வந்தாங்கன்னா அவங்க குலதேவரை கூப்பிடுவேன்.
பரிகாரம்னா வந்து பயமாகுது மக்களுக்கு. ம். ம். ஆ.
யார் எந்த தேவரை பூஜை பண்ணுறாங்களோ அந்த தேவரை பக்தி பாவனையில் இருக்கும் பேரில் வானா வருவாங்க. வந்து அது அவங்ககிட்ட பேசி சாந்தி பண்ணி கொடுக்குறேன்.
ஓ சரி சாமி, சரி சாமி.
தெய்வ சக்தி கூப்பிட்டு அவங்களுக்கு மனசு சமாதானக்கு தெய்வ சக்தி இவங்க என்ன மிஸ்டேக் ஆச்சு, என்ன பண்ணணும், என்ன பண்ணால் சரியாகுதுன்னு சொல்லி பண்ணி கொடுப்பேன்.
ஆ.
பண்ணி கொடுத்து அவங்களுக்கு சாந்தி பண்ணி கல்யாண காரியம் பண்ணுறேன். என்கிட்ட நமது வந்து புண்ணிய பலம் அதிகமாக இருக்கிறதுனால லோக்க கல்யாணுக்கு பிரயோகமாக்கி இந்த சரீரம் நான் வெட்டுறதுக்கு எவ்வளோ பிரயத்தனம் பண்ணுறேன். புண்ணிய பலம் இருக்கிறதுனால சரீரம் வெட்டுறதுக்கு ஆகலை.
ஆ.
புண்ணிய பலம் முடியணும்.
ம்.
அதுக்கோசம் தர்ம காரியம் இந்த டை இந்த டைப்பில் பண்ணுறேன்.
ஓகே. சரி, சரி. இப்போ வந்து அதுக்கு எவ்வளோ ஃபீஸ் வாங்குறீங்க?
ஃபீஸு பிரச்சனை இல்லை. அவங்க பூஜை சாமான் இதெல்லாம் இருக்குல்ல, பூஜை சாமான் கடையில் போயிட்டு வாங்கிட்டு நமக்கு சொந்தம் இல்லை.
ஆ. ஆ. ஆ.
அவங்களுக்கு என்ன இருக்குது, எந்த பூ இது இருக்க வாங்கி வரேன், எல்லாம் அவங்ககிட்ட ஏதாவது ஒரு டொனேஷன் வாங்குறேன்.
ஆ.
வாங்கி அவங்க இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுக்குறேன். அதை வாங்கி அனாதை ஆசிரமம் தானம் தர்மம் பண்ணுறேன்.
சரி, சரி. சரி, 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 சரி சாமி. வேறு அவ்வளோதான். இப்போ வந்து பரிகாரம்னாவே இப்போ நீங்கள் பெரிய லெவலில் இப்போ பரிகாரம்னா ஒரு ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கி அதுமாரி சொல்கிறீங்களா, இல்லை எந்த மாரி பரிகாரம்னா சின்னத்துலேயே இருக்குது, பெருசு இருக்குது?
ஐயா ஐயா ஒரு நிமிஷம். ஒரு ராஜிக்கு ஜனம் சீட்டு கொடுக்கணும்னா ஓம யஜ்ஞம் பண்ணி மூணு மணி நேரத்தில் அவங்களுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறேன்.
ம். ம்.
எந்த ஒரு பூஜைக்கும் சாந்தி இல்லை, ஊர் நியாயம், ஊரில் மழை இல்லை, இது இல்லைன்னா ஓம யஜ்ஞம் பண்ணி மூணு மணி நேரத்தில் அதுக்கு பலன் கொடுக்குறேன்.
ம். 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 ஆனால் இதுமாரி பண்ணியிருக்கீங்களா இதுக்கு முன்னாடி?
நிறைய பண்ணியிருக்கேன். பேப்பரில் பப்ளிசிட்டி ஆகிருக்கு. நான் வேண்டான்னு
பேப்பர்லேயே பப்ளிசிட்டி ஆயிருக்கா? சரி, சரி. விளம்பரம் இல்லைனாலும் கூட உங்களை தேடி விளம்பரம் ஏதோ ஒன்று வந்துடுது எது மூலியமா அது.
ஏங்கிட்ட ஏங்கிட்டா உத்தர பக்கத்தில் கோவில் கட்டுற சாமியார்னு டைட்டில் ஆகிருக்கு.
ஆ. ஆ. எந்த பக்கம் சாமி?
கர்நாடகா கர்நாடகா ஃபுல்லாக கோவில் கட்டுற சாமியார்.
கர்நாடகா. ஓகே. ஆ.
அப்புறம் வந்து ஊரில் ஏதாவது ப்ராப்ளம், கோவில் பாதியா நின்ன கோயில் சாமியார் காலாக்குனா கோவில் கட்டி முடிப்பாருன்னு ராஜிக்கு ஜனம் எல்லாருக்கும் பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர் மினிஸ்டர் எல்லாருக்கும் தெரியும்.
சரிங்க. சரிங்க சாமி, ரொம்ப நன்றி சாமி, இதை பற்றி ஏதோ நீங்கள் சொன்னதுக்காக. ஓகே. ஸோ அதை தாண்டி அது வந்து சாமியை நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க, நீங்கள் பரிசோதிச்சுக்கோங்க, பயன்படுத்திக்கோங்க. நல்ல மனிதர். நம்ம தியானத்துக்காக இன்னொரு விஷயம் என்னென்னா, ரொம்ப முக்கியமான விஷயம், இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குமான்றது தெரில. இந்த ஆவாரம் பூ பற்றி நான் மூலிகையே சொன்னேன். ஆனால் இந்த பூ வந்து சிவராத்திரி நேரத்தில் சிவனுக்கு நம்ம வந்து சமர்ப்பிக்கலாம். அப்படி சமர்ப்பிக்கும் போது பல விசேஷங்கள் வந்து நடக்கும். ஒன்று ரெண்டு இல்லை, பல விசேஷங்கள் நடக்கும். அது நீங்கள் முடிஞ்சால் உங்கள் ஊரில் எதாவது இருந்தால் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நல்லா இருங்க, எல்லோரும் நல்லா இருங்க. வேறு என்ன சொல்கிறது, என்ன சொல்கிறதுனா வந்து நல்லா இருங்க, அவ்வளோதான். இப்போது ஒரு வாழ்க்கையில் வாழ்க்கைன்னு சொல்கிறத விட வெளியில் மக்கள்கிட்ட ஜெயிக்கிறவன் வீட்டில் இல்லை குடும்ப வாழ்க்கையில் தோற்றுருவாங்க. கு குடும்ப வாழ்க்கை சரியாக அமைஞ்சிச்சுன்னா வெளியில் இந்த பேர் புகழ் மக்களுக்காக அப்படின்றதுல சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம மூவ் பண்ணணும். குடும்பம் எப்படியோ அதுமாரி நாடும் வீடும் ஒன்றாக அப்படின்ற ஒரு கான்செப்ட் நம்ம பண்ணணும். அப்படின்னா அதுக்கு நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணும், என்ன பண்ணணும் தெரியுமா? உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் பண்ணால் வீட்டில் ப்ராப்ளமு, வீட்டில் பண்ணால் வெளில ப்ராப்ளமு. ப்ராப்ளம்ன்றதில் நம்மளுக்கும் ஒரு ஆம்பிஷன்ஸ் இருக்குது. நம்ம மக்களுக்கு நிறைய நல்லா செய்யணும்னு நினைக்கிறோம். இப்போ அடுத்து வந்து ஒரு எவ்வளோ விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பண்ண போகிறோம். அது அது சீக்கிரமாக பண்ணிவிட்டு அனௌன்ஸ் பண்ணுறேன். நிஜமாவே நீங்கள் என் ஃபாலோவராக இருக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுவீங்க. ஏன்னா அப்படி ஒரு செயல் இங்கே. ஏன்னா மூக்கெல்லாம் கொப்பளம் வந்துச்சு. ஃபுல் அண்ட் ஃபுல் தியானம் பண்ணிட்டே இருக்கிறதுனால இந்த ஹீட்டு ஃபுல்லாக சூரிய இதில் ஓடிட்டுருக்கு. சரி, பார்த்துக்கலாம். நல்லா இருங்க. எல்லாருக்கும் சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். பத்தொம்போதாம் தேதின்னு நினைக்கிறேன் கிரகணம் வருது. கர்ப்பிணி பெண்கள் பத்திரமா இருந்துக்கோங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிவராத்திரி அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மூன்று கோள்கள் வந்து ஒரே நேர்கோட்டில் இணையும். அதை நீங்கள் கண்ணுக்கு நேராகவே நீங்கள் பார்க்கலாம். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குது. சிவராத்திரி அன்னைக்கு அசைவம் கண்டிப்பாக தவிர்த்துருங்க. அசைவம் தவிர்க்கும் போது சில பேர் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். நல்வாழ்த்துக்கள். நல்லா இருங்க. முடிஞ்சால் உங்கள் அந்த கசகசன்னு அந்த சிட்டிக்குள்ளெல்லாம் சுற்றின்னு இருக்காமல் இதுமாரி ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு இடத்துக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ தனியாக உக்காருங்க. சூரியனை பாருங்கள். அது அதுதான் ஒரு வாழ்க்கை. இந்த குருவிகள் சத்தத்தை கேளுங்க. இயற்கையோட இயற்கையாக இருங்க. நல்லா இருங்க. ஓகே.